கேட்ட சார் ஒரு விஷயம் படம் தான் டைட்டில் ஒத்துக்கல திருப்பி பார்த்தா திருப்பி பத்து டைட்டில் டைட்டில் கொடுத்ததுமே அவங்க அவங்க சொன்ன காரணம் என்னன்னா ஒரு விஷயம் வந்து எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கு அவங்க என்ன சொன்னாங்க பிரிக்காதீங்க வடக்கு தெற்குன்னு மனிதர்களை ஏன் பிரிச்சு சொல்லணும் நீங்க மேக்ஸ் மீடியால சொல்லும்போது மக்களை அதை தவறா உபயோகப்படுத்துவாங்க தவறான பொருள் அதை எடுத்துட்டு போவாங்க அதனால வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க அப்படிதான் சார் சொல்றாங்க அதனாலதான் சார் அந்த பேர் வச்சோம் அப்புறம் இன்னொன்னு நம்ம கவனிச்சிருப்பீங்க வடக்குங்கிற வார்த்தை வர்றது எல்லாம் மீட் பண்ணிப்போம் இல்ல அது எல்லாமே வடக்குங்கிற வார்த்தை வடக்குன்னு வடக்குன்னு அப்புறம் சின்ன வசதியோல் சிரிக்கி அப்படிங்கிற வார்த்தையை மீட் பண்ண சொல்லிட்டாங்க நான் சொன்னேன் ஊர்ல பொண்டாட்டியே சாதாரணமா சொல்லுவோங்க செல்லம்மா கூட சிரிக்கின்னு சொல்லுவோம் அப்படின்னு இல்ல இல்ல அத வச்சக்கூடாது இல்ல அப்படி இல்ல சார் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் தான் அதாவது இதில் என்னன்னா ஒரு விஷயம்னா இப்போ எனக்கு அவங்களுக்கும் பரிச்சயம் இல்லை ஒரு காரணத்தாலேயும் நான் உங்களுக்கு வெறுக்க போறதில்லை நீங்களும் என்னை வெறுக்க போகிறதே இல்லை இதுதான் மனித இயல்பு அப்படிதான் எல்லா மனிதர்களும் இருக்காங்க அப்படிதான் இருக்கணும் வேற வேறு காரணங்கள்ல தேவையில்லாத ஒரு துவேஷம் வருது இல்லையா அதெல்லாம் தாண்டி மனிதர்கள் ரொம்ப நல்லவங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன் ஆமாம் சார் நான் அதெல்லாம் சொன்னேன் சார் ஆமாம் இதெல்லாம் ஆர்குமெண்ட்டாக வச்சோம் சார் இல்லை சார் ரொம்ப ரொம்ப நேரம் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஆர்குமெண்ட்டுக்கு பரவ படம் ரிலீஸே தள்ளி போயிடுச்சு சார் ஆக்சுவலாக போன மாதம் நாங்கள் வந்திருக்க வேண்டியது லீவில் இல்லை அது ரொம்ப சாதாரண நம்ம மலையாளின்னு சொல்கிறோம் ஆந்திராவுக்கும் நம்மளை வந்து அறவாடுங்கிறான் நம்ம ஆந்திராவுக்கு வந்து கோல்டின்னு சொல்கிறோம் இதெல்லாம் மக்கள் மத்தியில் பொழங்குற வார்த்தை தான் பட் அதை வந்து சென்சார் அனுமதிக்க மாட்டேங்கிறேன் அவங்க ரூல்ஸ் ஆமாம் சார் நம்ம கணவன் மனைவி திட்டும்போது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு வார்த்தை விட்டு திட்டதே இயல்பு தானே அதுவே அவங்க அனுமதிக்கலையே ஆக்சுவலா எனக்கு எனக்கு ஸ்மோக்கிங் அலட்சி தள்ளி தள்ளி போவேன் சார் அவர் ரொம்ப சிரமப்பட்டாரு அந்த கேரக்டர் பீடி குடிச்சா சொல்லி ஈஸ்வர் வந்து அவர்கிட்ட ப்ராக்டிஸ் கொடுத்து அவர் பீடி அடிக்ட் ஆயிட்டாரு ஷூட்டிங் முடியது வரைக்கும்ல அப்புறம் நாங்கள் திட்டி நான் இனிமேல் பீடி குடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட முடிஞ்சோன்னு அவருக்கு நானும் காலேஜ்மேட்ஸ் நாங்களோட நண்பர்கள் ரொம்ப வருஷமாக நான் அவரை அப்போ இருந்து கவனிச்சிருக்கேன் அவருடைய பேச்சு மொழி எல்லாமே ரொம்ப ஹியூமராக இருக்கும் அவர் இந்த கேரக்டர் பொறுத்த மாதிரி இருப்பார்னு கூட்டு வந்து நடிக்க வச்சேன் அற்புதமாக நடிச்சிருக்காரு தேங்க்யூ அதுதான் சார் வடக்கன் சுனில் என்ற வடக்கன்னு இருந்துச்சு ப்ரிண்ட்லேயும் வரக்கூடாதுன்னுட்டாங்க அதனால ரொம்ப கருப்படிச்சிட்டோம் அவங்க பேர் வைரமாலா அவங்க வீட்டில் ஒரு துக்கம் அதனால அவங்க வர முடியல அவங்க பாட்டி தவறிட்டாங்க இல்லை அவங்க வந்திருப்பாங்க அவங்க வந்து பாரதியராஜா சாருடைய தெக்கத்தி பொண்ணு சீரியலில் சின்ன படம் நடித்தவங்க அவருடைய அண்ணப்பொடியும் கொடிவேரன் படத்தில் வந்து கதாநாயகன் தோழியாக நடிச்சிருக்காங்க ஆடிஷனில் நான் நிறைய பேரை பார்த்தேன் இந்த ஹீரோயின் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கேரக்டர் அந்த ஸ்லாங்கும் தெரியணும் ஒரு பவர்ஃபுல் பெர்ஃபார்மன்ஸும் கொடுக்கணுங்கிற மாதிரி தேடும்போது அவங்க ஆடிஷனில் வந்து பிரமா நடிச்சு காமிச்சாங்க அந்த ஃபோன் கட்டு தான் அவங்கள ரிஹர்சல் பண்ண சொன்னேன் கிளைமாக்சில் பேசுகிறாங்களே அற்புதமாக பண்ணாங்க உடனே செலக்ட் பண்ணிட்டேன் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க நீங்களே பார்த்துருப்பீங்க பிடிச்சிருக்கு சார் ஏதாவது என்ன சொல்றது பசிக்கு ஏதாவது சாப்பிட்டு தானே ஆகணும் நான் நினைச்ச ஒண்ணு வரல பட் அதாவது இது என்னன்னா ரயிலுங்கிறது ஒரு குறியீடு படத்துல ரயிலே இல்லை எதுனா நார்த் இந்தியன்ஸ் இங்கே வர வட இந்தியத் தொழிலாளர் முழுக்க ரயிலில் வந்து சென்ட்ரலில் இறங்கி தான் தமிழ்நாடு முழுக்க போகிறாங்க ஸோ அவங்களை கொண்டு வர வாகனம் சோர்ஸ் ஆஃப் கம்மிங் வந்து அதுதானே அதனால அவங்க வருகை வட இந்தியர்கள் வருகை வந்து ரயில் வழியாக தான் இருக்குது அப்புறம் வட இந்தியர்களை ரயில் வட்டம் நீங்கள் பிரித்து பார்க்க முடியாது அவங்க பெட்டியில் உட்காந்து சமைச்சலாம் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க ஸோ அதனால் ரயில்கள் பொருத்தமான டைட்டில் இதை வச்சவர் வந்து டைரக்டர் லிங்கசாமி சார் அவர் தான் சொன்னார் ரயில் வைங்க நல்லாயிருக்கும் அப்படின்னாரு அவருக்கு இந்த இடத்துல என்னுடைய நன்றி சொல்லிக்கிறேன் ஓகே ஆமாம் சார் எங்க ஊர் ஒரு சின்ன கிராமம் சார் நாலு பானிபூரி கடை இருக்கு சார் சாயங்காலம் போய் நான் வட கேட்குதான் இதுங்கிறாங்க சார் கேட்டால் வாங்கி சாப்பிட்றது அப்புறம் வடக்கு தேளுங்க நீ என்னைக்கா ஒரு நாள் வந்து வாடறீங்களா உனக்கு நான் வடை போடணும்னு கேக்குறேங்க சார் தான் சார் சொல்லிவிட்டு பார்த்துல தேனி சார் தேனி பக்கத்தில் ஒரு வில்லேஜ் ஆமாம் ஆமாம் சொல் அதை விட முக்கிய மனைவியின் வயிற்றுல அடிச்சு சத்தியம் பண்றான் இல்லையா குழந்தைகளே நேசிக்கிற ஒருத்த சமூகத்துல சார் நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி நல்லது மட்டுமே நடக்கல இப்ப உதாரணம் இப்படி சொல்றேன் அவன் குடிக்கிறான் வேலைக்கு போகல மாமனார் குடத்தான் வைத்து சாப்பிட்டான் பொய் சத்தியம் பண்றான் ஆனா அவனுக்கு கடைசியில குழந்தை கிடைக்குது அவங்க பைக் சாவியை கொடுத்துட்டு போறாங்க ஒரு அருமையான வாழ்க்கை திரும்ப கிடைக்கிது ஆனால் அந்த வட இந்திய நீங்கள் வந்து வாழ்கிறான் சின்சியராக இருக்கான் மனைவிக்கு பணமே அணியாமல் செத்து போறான் வாழ்க்கை வந்து இந்த மாதிரி முரண்பாடுகளோடு தான் இருக்கு இல்லையா அப்புறம் பொய் சித்தியம் பண்ற மனிதர்கள் நமக்குள்ள இருக்காங்க இல்லையா இப்படி பாருங்களேன் படத்தில் அந்த ரெண்டு கேரக்டரை விட யாருமே குடிக்கல அந்த சாவு வீட்டில் கூடி இருக்காங்கல்ல அவங்க எல்லாமே தமிழர்கள் அது மட்டும் இல்ல வேலைக்கு போகாதரா குடியாரப்பலன்னு சொல்றவனும் ஒரு தமிழன் தானே ஸோ நம்ம சமூகத்தில் நீங்க பாக்குறீங்களே டாஸ்மாக் வாசல் எவ்வளவு கூட்டம் இருக்குங்க அதுல ஒரு ரெண்டு பேரை நான் கேரக்டரை உள்ள கொண்டு வந்திருக்கேன் அவ்வளவுதான் இல்லை சார் இசையில் மேல் ஃபீமேல்னால் ஒன்றும் இல்லை ஒரு ஆர்ட் அதில் திறமை உள்ளவங்களாம் வரலாம் அதில் வந்து ஜெண்டர் பயஸ்ங்கிறது தேவையில்லை அவங்களுடைய திறமை வந்து நாடவியம் ஆக்சுவலாக சினிமாவுக்கு தான் அவங்க புதுசை தவிர இசை உலகத்தில் ஜனனியனா எல்லாேருக்கும் தெரியும் அவங்க பாலமுரளி கிருஷ்ணாவுடைய மாணவி இது மாதிரி நிறைய அதே மாதிரி வெஸ்டர்ன் ஹிந்துஸ்தானி கிளாசிக் எல்லாத்துலேயும் மாஸ்டர் படித்தவங்க அந்த திறமை தான் எனக்கு தெரிஞ்சது அது தவிர ஆனா பேங்கிறது எனக்கு ஒரு விஷயமே கிடையாது இல்லை இல்லை அது பொதுவான பார்வை நம்ம அப்படி பார்க்க முடியாது நான் பொதுவாக அப்படி பார்க்குறது இல்லை அது கேரளாவில் இருக்கு சார் தேனியை ஒட்டி மெட்டுன்னு ஒரு இடம் முடிஞ்ச போங்க ரொம்ப அற்புதமான ஒரு இடம் மெட்டு அது வந்து ஒரு ஆதிவாசிகளுடைய சிலை ஆதிவாசி ஒரு குடும்பம் ஆண் பெண் ஒரு சின்ன குழந்தை ஒரு குழந்தை பால் பிடிச்சிட்டேன் அந்த மாதிரி ரொம்ப அற்புதமான ஒரு சிலை ஆமாம் அவருக்கு அதை பார்த்த உடனே குடும்பம் ஞாபகம் நான் லொக்கேஷன் பார்க்கும்போது நானும் ப்ரொடியூசர்லாம் ஒரு நாள் அங்கே போனோம் போன உடனே அவர்கிட்ட சொன்னேன் நம்ம கிளைமிக்ஸ் ப்ரீ கிளை எடுக்கணும் சொல்லிட்டு பட்ஜெட் ரெடி பண்ணுங்க ஆமா எனக்கு முருகன் ரொம்ப பிடிக்குங்க நான் சாமி கும்பிட மாட்டேன் ஆனா முருகனும் மீனாட்சியும் எனக்கு பிடிக்கும் நிகழ் முருகன் உள்பட எல்லா முருகனும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஏன்னா எங்க தேனி பகுதியில் எங்களுடைய இஷ்ட தெய்வம்னு நாங்கள் நினைக்கிறது வந்து முருகன் தான் பழனி முருகனையும் மதுரை மீனாட்சியும் தான் நாங்கள் நானில் எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே ஒரு அதே மாதிரி லோக்கலில் வீரபாண்டி மாரியம்மன் ஒரு சாமி இருக்குது இதுதான் எங்கள் சாமி இதை தாண்டின சாமி எங்களுக்கு கிடையாது ஒரு தமிழர்களின் அடையாளம் அது முருகன்ங்கிறது ஒரு தமிழனையும் ஒரு வட இந்தியனையும் பிரதிநிதிப்படுத்துகிறோம் ஸோ இவன் காலத்தில் முருகன்டாரரையும் அந்த வட இந்தியனுடைய அறையில் அந்த காளி படம் ஒன்று இருக்கும் அதையும் வந்து சும்மா விஷ்வலே சாபி சில விஷயங்கள் நடந்திருக்கு சில விஷயங்கள் இப்படி இருந்தா நல்லா இருக்குமே நமக்கு தோணும்ல ஒரு கிரியேட்டரா மனுஷங்க இப்படி இருந்தா இல்ல இல்ல அவர் வந்து மகளுக்கா ஆமா அதாவது மனிதர்கள் அப்படி இருக்காங்கல்ல சார் அதாவது மகள் மேல உள்ள பிரியம் அப்புறம் அவர் கந்துவட்டி வட்டி கொடுக்குறவர் அதையும் யோசிங்க அவர் கந்துவட்டி வட்டி கொடுக்குறவரு அஞ்சு லட்ச ரூபாய் வந்து மகளுக்காக மகளுடைய குற்ற உணர்ச்சியை ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் எடுத்து கொடுக்குறாரு ஜஸ்ட் லைக் தட் அப்புறம் மருமையை மனசு மாறிட்டான் வேற ஒரு ஆளா மாறிட்டான்னு அந்த லட்சத்தை மருமை கிட்ட கொடுத்துட்டாரு மனிதர்கள் தானே சார் எல்லாரும் தவறுகள் பண்ணுவோம் கந்து வட்டி வாங்குறது தவறு ஆனா செய்யக்கூடிய மனிதன்ட்டு ஒரு மனிதன் இல்ல சார் நம்ம அது யூகமா சொல்ல முடியாது எப்பவுமே வந்து அரசு அமைப்புங்கிறது ஒண்ணு அதை இயக்குறது வந்து அரசியல் அதுக்குள்ள நம்ம படைப்பாளி உள்ளவை வெட்டி பார்க்க முடியாது

வெவ்வேறு படத்துக்கு வெவ்வேறு இது ஒரு விஷயம் சார் அந்த ஒரு படம் சென்சார் பண்ணும்போது நடிச்ச படம் பவுடர் சென்சார் பண்ணும்போது அவங்க சொன்ன விஷயம் மனுஷ காமிக்கிறீங்க மனுஷக்கரின்ற ஒரு விஷயமே கிடையாது அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு ஒரு மாசம் முன்னாடிதான் கேரளால அது மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது பேப்பர் கட்டிங் காமிச்சோம் ஜப்பான நடக்குது அப்படின்னு சொல்லும் போது ஜப்பான்ல நடக்குது எப்படி இந்தியாவுக்கு வர வாய்ப்பே இல்லைன்னு சொல்லும் போது நான் சொன்னேன் சென்சார் இதுல இருக்கும்போது

நான் உங்கள மாதிரி ஒரு பத்திரிகையாளன் சார் நான் வந்து ஆனந்த வேடனில் தொண்ணூற்றி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் வேலை செஞ்சேன் அதுக்கப்புறம் திரை சீரியல் எழுதுனேன் வெற்றி ஒலி கோலங்கள் மாதிரி சீரியல் அப்புறம் திரைப்பட எம்டன் மகனினுடைய முதல் படம் வெண்ணிலா கபடி குழு நான் மகன் அல்ல அழகர் சாமியின் குதிரை பாண்டிய நாடு ராஜபாட்டை மாதிரி படங்கள் சுசீந்திரனோடு சேர்ந்து வேலை செஞ்சேன் ஸோ அங்கே அதனுடைய அடுத்த கட்ட வளர்ச்சியை அந்த படம் பண்ணியிருக்கேன் நன்றி சார் எது சார் ஆமாம் அதை முதல்ல அப்படி யோசிச்சோம் சார் அப்புறம் டைட்டில் பார்க்கும்போதே நீங்கள் ஒரு மாதிரி கதையை இதுதான் சொல்லப்படறார் கதையிலன்னு தோணிச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னா இல்லை அது நாங்கள் ரெண்டு மூணு கட்ட பரிசீலனை சேஞ்சு அதெல்லாம் நடந்து தான் சார் இந்த முடிவுக்கு வந்தோம் தேங்க் யூ சார் அனைவருக்கும் நன்றி வணக்கம் ஓகே மிக்க நன்றி இந்த படத்தை கொண்டு போய் சேர்த்துருங்க சார் தேங்க் யூ